Welcome to Arusuvai Neram. நம்ம பார்க்க போகிறது ஸ்வீட் கார்ன் phirni. அதாவது இது ஒரு பாயசத்துக்கும் கீருக்கும் இன்பிட்வீன் கன்சிஸ்டன்சியில் பண்ணுற ஒரு ஸ்வீட்டுங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். ஸ்வீட் கார்ன் phirni செய்ய தேவையான பொருட்கள்: வேக வைத்த ஸ்வீட் கார்ன் கைப்பிடி அளவு, பால் அரை லிட்டர், சுக்கு கருப்பட்டி அரை கப், பாதாம் பவுடர் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், வறுத்த முந்திரி விரும்பும் அளவு, வறுத்த பாதாம் சிறிதளவு, வறுத்த அக்ரோட் பருப்பு விரும்பும் அளவு, கண்டென்ஸ்டு மில்க் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் தூள் சிறிதளவு, குங்குமப்பூ விரும்பும் அளவு. ஸ்வீட் கார்ன் phirni செய்ய தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்தாச்சு இல்லைங்களா? நான் சொன்ன மாதிரி வந்து phirni அப்படிங்கிறது வந்து இன்பிட்வீன் கன்சிஸ்டன்சி இருக்கணும். அதாவது பாயசம் மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காக, அதே மாதிரி வந்து கீர் மாதிரி ரொம்ப நீர்க்காக இருக்கக்கூடாது, ஒரு மாதிரி செமி சாலிடாக இருக்குங்க. இது வந்து நார்த் இந்தியாவில் வந்து விதவிதமான phirni பண்ணுவாங்க. கேரட் ஃபிர்னிலேருந்து ரைஸில் யூஸ் பண்ணிவிட்டு ரவா யூஸ் பண்ணிட்டு அது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. ஆனால் மெயின் பேஸ் வந்து பாலாக இருக்கும். இப்போ நான் தேர்ந்தெடுத்தது வந்து ஸ்வீட் கார்ன். இதுக்கு வந்து அமெரிக்கன் ஸ்வீட் கார்ன் சொல்லுவாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து அது வந்து ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு, இப்போ இதுதான் ஃபேமஸ் ஆகிட்டு வருது. ஆனால் நம்ம நாட்டில் அந்த காலத்துலேருந்து இந்த மக்காச்சோளமாக இருந்தால் கூடங்க நீங்கள் அதை கூட வேக வச்சுட்டு உதுத்துக்கலாங்க. உதுத்த பிறகு நீங்கள் வந்து இது பார்த்தீங்கன்னா இல்லை, இது வந்து ரெடியாக வந்து இப்போ பேக்கெட்டில் கிடைக்கிறதுனால நான் அதை வந்து ஒரு விசில் தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சு எடுத்துட்டேங்க. அதோட கொஞ்சமாக பால் சேர்த்து அரைச்சி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நல்ல விழுதாக அரைச்சி வச்சுட்டேன். இப்போ நாங்கள் மற்றபடி எடுத்துக்கிறது பாருங்க, பாதாம் பவுடர். இப்போ பாதாம் பவுடர் ரெடியாக கிடைக்குது, நீங்கள் வேணால் அதை போட்டுக்கலாம். இல்லைன்னா கேஷ்யூ நட் முந்திரியை வந்து பவுடர் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து ஒரு ரிச்னஸ்க்காக தாங்க, ஒரு திக்னஸும் கொடுக்கும், ஒரு ரிச்னஸும் கொடுக்கும், அதுக்காக போடுறது. இதோட வந்து நான் எடுத்துக்கிறது வந்து சுக்கு கருப்பட்டி. கருப்பட்டிலேயே வந்து சுக்கு சேர்த்து ஏலக்காய் தூள் சேர்த்து இருக்கிறது. நம்ம வேணும்னா ஒயிட் சுகரும் போட்டுக்கலாங்க, உங்களோட விருப்பம். ஒரு எக்ஸ்ட்ரா ரிச்னஸ்க்காக நான் கண்டென்ஸ் மில்க் எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் தூள், குங்குமப்பூ வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இந்த ஸ்வீட் கார்ன் அரைச்ச விழுது வந்து முதல்ல இதில் சேர்த்துக்கலாங்க. மக்காச்சோளம் வந்து இப்போ ரெடியாக வந்து பேக்கெட்டில் கிடைக்குதுங்க, ஃப்ரீசரில் வைக்கிற மாதிரி. அது யூஸ் பண்ணாலும் பரவாயில்லைங்க. இல்லை வந்து சோளமாக இருந்தால் கூட வந்து நீங்கள் வந்து வேக வச்சுட்டு உதுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த வேக வச்ச சோளத்தை வந்து கொஞ்சமாக பால் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி நல்லா இப்படி அந்த அந்த கார்னுடைய அந்த இது அப்படியே இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தெரியுது இல்லையா, கொரக்கொரப்பு, அந்த கொரக்கொரப்பு இருக்கணும் அப்படியே. இப்போ இதுக்கு வந்து பாதாம் பவுடர் எடுத்திருக்கேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் வந்து பாதாம் பவுடர் ரெடியாக கிடைக்குது, அது போடலாம். ஒரு ரிச்னஸ்க்காக தான். அது இல்லைன்னா கூட நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் முந்திரி பருப்பை வந்து மிக்சி மிக்சியில் போட்டு விட்டு விட்டு ஏக்கி பவுடர் பண்ணிவிட்டு சேர்த்தா ஒரு ரிச்னஸ் கிடைக்கும், அவ்வளோதான். இங்கே பாலை வந்து சுட வச்சுருக்கேங்க. எப்போவுமே வந்து ஒரு பாயசமோ ஃபிர்னியோ ஏதாவது பண்ணுறதா இருந்தால் முதலையே சர்க்கரை போட்டிங்கனாக்கா சம்டைம்ஸ் வந்து திரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவே வந்து அது கொஞ்சம் ஓரளவுக்கு திக்கான பிறகு நம்ம கடைசியில் போடலாங்க. இங்கே நான் வந்து நெய்யில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, அக்ரோட் பருப்பு எல்லாம் வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு வறுத்து வச்சுருக்கேன். phirni அப்படிங்கிறப்ப எப்போவுமே கொஞ்சம் ரிச்னஸாக இருக்கும். நார்த்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன பானை கிடைக்கும், அதில் இருந்தால் ஊற்றி கொடுப்பாங்க ஃபிர்னியை. அது வெயில் காலத்துக்கு வந்து அது ஜில்லுன்னு அப்படியே வச்சு கொடுப்பாங்க, எல்லாருமே சாப்பிடுவாங்க. அந்த குட்டி பானை கூட காமிக்கிறேன். இப்போ இதில் இப்போ நான் சொல்லியிருக்கிற குவான்டிட்டிக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு ஸ்வீட் கார்ன் எடுத்தீங்கன்னாக்க அரை லிட்டர் இல்லைன்னா வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் போட்டுக்கலாங்க, மூணு டம்ளர் பால். இப்போ பால் வந்து இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இதில் நம்ம இந்த வேக வச்சு அரைச்சி வச்சுருக்கிற மக்காச்சோளத்தை சேர்த்துக்கலாம். தணலை குறைச்சிக்கோங்க. இது ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கிறதுனால அதிக நேரம் பாலில் வேகணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ இதோட வந்து இந்த கண்டென்ஸ் மில்க்கு, இது கூட ரிச்னஸ்க்காக தான் சேர்க்குறேன், உங்களோட விருப்பம். புது வருஷம் அப்படிங்கிறப்ப ஏதாவது புதுசாக வித்தியாசமான ஸ்வீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் நினைப்போம். ரொம்ப குவிக்காக செய்யணும், அதே நேரம் வந்து யாரும் இது வரைக்கும் செய்யாத ஒரு ஸ்வீட்டாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ஸ்வீட்டை டெஃபினட்டாக பண்ணலாம். வீட்டில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். இப்போ இதோட வந்து குங்குமப்பூ, இதுவும் ஆப்ஷனல் தான். உங்களால் குங்குமப்பூ வந்து அஃபோர்ட் பண்ண முடிஞ்சதுன்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். எப்போவுமே கொஞ்சம் சுடு தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா குங்குமப்பூ இந்த மாதிரி வந்து நல்ல ஒரு நிறம் வந்துடும். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. இது இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த ஸ்வீட் கார்னுடைய ஃப்ளேவரோடு நல்லா இருக்கும் அப்படியே. இதோட இந்த பாதாம் பவுடர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தூணா போல் போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடலாம் இதுக்கு. இது இன்னும் கொஞ்சம் கொதித்து வரட்டும். இப்போ இதுக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் கண்டென்ஸ்ட் மில்க் இல்லைன்னா அதை அவாய்ட் பண்ணிடலாம். ஒரு எக்ஸ்ட்ரா ரிச்னஸ் வேணாக்கா நீங்கள் எக்ஸ்ட்ரா மில்க் பவுடர் சேர்க்கலாம். இல்லை பால்கோவா இருக்குது இல்லையா, சக்கரை போடாத பால்கோவா, அதை கூட வந்து லாஸ்ட்டில் சேர்க்கலாங்க. அது ஒரு ரிச்னஸ் கொடுக்கும். ரவை இருக்கு இல்லையா, நெய்யில் வறுத்துட்டு அந்த ரவை வேணால் சேர்க்கலாம் கூட. நான் கருப்பட்டி வச்சுருக்கேன். கருப்பட்டிக்கு பதிலாக வந்து நம்ம ரெகுலர் சர்க்கரை யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு தடவை ஒவ்வொரு மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். வீட்டில் என்ன அவைலபிள் இன்க்ரீடியன்ஸ் இருக்கோ அதை வச்சுட்டு செய்யலாம். ஒரு ஸ்வீட் பண்ணுறது அப்படிங்கிறப்போ நம்ம வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னாக்கா, அது சரியாக வெந்திருக்கா, அதே நேரம் பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட்டு நம்ம வந்து சரியானபடி சர்க்கரை போட்டிருக்காமா, அந்த மாதிரி அந்த அந்த டேஸ்ட்டு பார்க்கணும். மற்றபடி வந்து செய்கிற விதமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. இப்போ இது இன்னொரு கொதி வரட்டும், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த மாதிரி ஒரு நல்ல நிறம் மாறி இருக்குது. அந்த ஸ்வீட் கார்னுடைய அந்த ஒரு ஃப்ளேவர் நல்லா தெரியுது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து கருப்பட்டி போடுறப்ப சுவிட்ச் ஆஃப் பண்ணிட போகிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து சம்டைம்ஸ் என்ன ஆகுதுனாக்க திரிஞ்சு போயிடும். ரெகுலர் சர்க்கரை போட்டானாலும் இந்த மாதிரி போட்டிங்கனாலும் பாலில், அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு போடணும். நமக்கு தேவையான அளவு ஸ்வீட்னஸ் போட்டுக்கலாம்.
இந்த சூட்லேயே இது நல்லா க கலந்து விட்டிங்கன்னா கரைஞ்சிடும். நம்மளுக்கு எவ்வளோ ஸ்வீட்னஸ் வேணுமோ அவ்வளோ ஸ்வீட்னஸ் போட்டுக்கலாம். பாருங்க, அந்த சூட்டில் கலந்து விட்டால் கரைஞ்சிடும். இந்த மாதிரி பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து திரிஞ்சு போகாது. எப்போவுமே வந்து அதோடு சேர்த்து கொதிக்க வச்சிங்கனாக்கா வந்து திரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதில் வந்து நான் வறுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுறேங்க. அப்புறமா டிஸ்பிளேக்கு மேலே போட்டுக்கலாம். எப்போவுமே ஒரு நட்ஸோடு சேர்ந்து அப்படியே நம்ம சாப்பிட்றப்ப ஒரு டேஸ்டியாக இருக்கும். அக்ரோட் பருப்பு, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு மூணுமே. இப்போ இந்த ஸ்வீட் கார்ன் phirni ரெடி ஆயிடுச்சுங்க. பொதுவாக நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எந்த phirni பண்ணாலும் அது மண் பாண்டத்தில் குட்டி குட்டியாக இருக்கும் இல்லைங்களா, அதில் வச்சுட்டு அவங்க வந்து ரோட் சைட்லேயே விற்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த தாகத்துக்கு நடந்து போகிறப்ப வந்து அந்த ஜில்லுன்னு அதை வந்து வாங்கி குடிப்பாங்க. விதவிதமான phirni கிடைக்கும். இது வந்து ஸ்வீட் கார்ன் phirni வந்து இப்போ ஸ்வீட் கார்னாக்கா எல்லாருக்கும் ஒரு கிரேஸ் இருக்குங்கிறதுனால நான் அதை செஞ்சு காமிச்சிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை டிஸ்பிளேக்கு மாற்றிடலாம். இப்போ ஸ்வீட் கார்ன் phirni ரெடி ஆயிடுச்சுங்க. ஆல்ரெடி நம்ம குங்குமப்பூ வந்து சூடான தண்ணியில் ஊற வச்சுட்டு போட்டிருக்கோம். அந்த கலர் அதனோட நேச்சுரல் கலர் அப்படியே வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம மேலே போட்டுக்கலாம். இது ஜஸ்ட் ஒரு டெக்கரேஷனுக்காக தான் போடுறேங்க, ஆப்ஷனல், உங்களுடைய விருப்பம். எப்பவுமே குங்குமப்பூ வந்து ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன்ஸுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ரிச்னஸ் கொடுக்கும். எல்லாருக்குமே வந்து அந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். ஸ்வீட் கார்ன் phirni எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. அரை லிட்டர் பாலை அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் போட்டு அது வந்து நல்லா கொதிக்கணும். கொதிக்கிறப்ப இந்த அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் கலந்து விடுங்க. அந்த நல்லா பச்சை வாடை நீங்கணும். அதோட கண்டென்ஸ்டு மில்க், குங்குமப்பூ, ஏலக்காய் தூள், பாதாம் பவுடர் இதெல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் கலந்து விடுங்க. நல்லா ஓரளவுக்கு கொதிச்சு ஓரளவுக்கு திக்கான பிறகு அடுப்பை அணைச்ச பிறகு சுக்கு கருப்பட்டி நம்மளுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கண்டென்ஸ் மில்க் சேர்த்ததுனால தேவையான அளவு போட்டுக்கோங்க. அந்த சூட்லேயே கலந்து விட்டிங்கன்னா நல்லா கரைஞ்சிடும். கடைசியாக நம்ம வறுத்த பருப்பு வகைகள் வச்சுருக்கோம் இல்லைங்களா, நட்ஸு, அது எல்லாத்தையும் மேலே தூவிட்டு கொஞ்சம் குங்குமப்பூ தூவிட்டிங்கனாக்கா மிக சுவையான ஸ்வீட் கார்ன் phirni தயார். இப்போ இந்த ஸ்வீட் கார்ன் phirni ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.